இந்த மடப்பள்ளி சாம்பலை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல இருந்தா சமையலறை, அதே கோயில்ல இருந்தா மடப்பள்ளி.
ஹலோ அம்மா.
இந்த மடப்பள்ளியினுடைய சாம்பலை எடுத்துட்டு வர சொல்றாங்க. திருநீற்றை இப்படிதான் எடுக்கணும். இந்த நடுவிரல், மோதிர விரல், கட்டை விரல், இது மூணையும் யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம திருநீர் எடுக்கணும்.
இன்னும் முடிக்கல.
வேற ஏனோ தானான்னு எடுத்துடக்கூடாது, இப்படிதான் எடுக்கணும். அவங்க அந்த மடப்பள்ளியினுடைய சாம்பலை எடுத்துட்டு வந்தோடனே இதுக்கு பேர் ரிஷப முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹலோ.
இந்த ரிஷப முத்திரையால் திருநீர் எடுத்து அவருடைய உடம்பு ஃபுல்லா தேய்ச்சிட்டு, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே அப்படின்னு தொடங்குற இந்த திருநீற்று பதிகத்தை பாடி அவர் வந்து இவங்களுடைய இந்த வெப்பு நோயை சரி பண்றார். ஒரு பக்கம் சரியா போச்சு, ஒரு பக்கம் ரொம்ப எரியுது. சமணர்கள் இல்ல இல்ல நாங்க தான் அதை சரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அட போங்கடா, நீங்க ஏதாவது சரி பண்றதா, அவர் எல்லாரும் வெளில போங்கன்னு எல்லாரும் சமணர்கள்லாம் வெளில அனுப்பி விட்டுட்டு ஞானசம்பந்தர்கிட்டயும் இன்னொரு பக்கத்தையும் சரி பண்ணி விடுங்க அப்படின்னு கேட்கிறார். அதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் இவர் சரி பண்ணி விடுறார். அப்ப வந்து சமணர்கள் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்க. எங்க சமயம்தான் உணர்ந்தது அப்படின்னாங்க. மன்னர் வந்து அனல்வாதம் புனல்வாதம் செஞ்சு யார் சமயம் உயர்ந்தது அப்படின்னு காமிங்க அப்படின்னு சொல்றார். சரி, அனல்வாதம்னா என்ன, புனல்வாதம்னா என்ன அப்படின்னாங்க. அனல்வாதம்னாக்கா அவங்களுடைய சமய கோட்பாடுகளை எழுதி நீர்லையும் நெருப்புலையும் போடணும், அதான் அனல்வாதம் புனல்வாதம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நெருப்புல போடணும், அவ்வளவுதானே. நெருப்புல போட்டா என்ன ஆகும் அப்படின்னாங்க. நெருப்புல போட்டா எதுவுமே ஆகாம அந்த ஓலைச்சுவடி வந்து பச்சை பசுமை மாறாம அப்படி பச்சை பச்சேன்னு இருக்கணும்னார் மன்னர். ஓலை அதை வந்து நெருப்புல போட்டா கருகிடும், எதுவுமே ஆகாம பச்சை பச்சை பச்சேன்னு இருக்கணும். சரின்னு அது வந்து ஏத்துக்கிட்டாரு ஞானசம்பந்த பெருமான். சமணர்கள் எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. சமணர்களுடைய முன்னிலையில இந்த அனல்வாதம் நடக்குது. வந்து அவங்களுடைய சமய கோட்பாடை எழுதி ரெண்டு பேரும் நெருப்புக்குள்ள போடுறாங்க. சைவ சமய கோட்பாட்டை அந்த நெருப்பு அப்படியே வச்சிருச்சு. ஏன்னாக்கா சிவபெருமானுக்கு உகந்தது. இப்போ வந்து அனல்வாதத்துல அவர் வந்து வெற்றி பெற்றார். புனல்வாதத்துல வெற்றி பெற்றாதான் நாங்க ஒத்துப்போம் அப்படின்னு சமணர்கள் சொன்னாங்க. சரி, புனல்வாதம்னா என்ன, என்ன பண்ணணும்? அதான் நெருப்புல போடணும். நெருப்புல போட்டாக்கா ஓடுற நதியில போடணும். அப்படி நதியில போட்டாக்கா அது ஆத்தோட அடிச்சுட்டு போகாம மறுபடியும் கரைக்கே வந்துடணும்னாங்க. இதையும் ஒத்துக்கிட்டாங்க. இப்ப என்னன்னாக்கா ஞானசம்பந்த பெருமான் மங்கையர்க்கரசியாருக்கு ஏதாவது கைமாறு செய்யணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை.